ஹாய், ஹலோ, வணக்கம். Welcome back to our channel படித்ததை பகிர். நாம் இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச தக்காளி. ஸோ தக்காளியுடைய பெனிஃபிட்ஸ் என்ன அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் பச்சை தக்காளி சாப்பிடலாமா அப்படின்றதையும் பற்றி பார்க்க போகிறோம். ஸோ இதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு தெரியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி this video is sponsor by S B O. இந்த ஆஃபீஸ் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலையில் இருக்குது. உங்களுக்கு பார்ட் டைமில் ஒர்க் பண்ணுற ஆசையாக இருந்துச்சு அப்படின்னா, உங்களுக்கு சோஷியல் மீடியா நல்லாவே ஒர்க் பண்ண தெரியும் அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக இந்த எஸ்பிஓவில் ஜாயின் பண்ணி ஒர்க் பண்ணலாம், மணியும் Earn பண்ணலாம், பார்ட் டைமாகவும் ஒர்க் பண்ணிக்கலாம். ஸோ இதில் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு டீட்டெயில்ஸ் வந்து share பண்ணுறேன். அவங்களுடைய கிளிப்பிங்ஸ் ஒரு சின்ன வீடியோ பார்க்கலாம் வாங்க.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company school of business organisation private limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
நாம் இப்போ பார்க்க போகிறது தக்காளி. இந்த தக்காளி நம்ம சமையலில் பயன்படுத்தக்கூடிய முக்கியமான காய்கறிகளில் இதுவும் ஒன்று. இந்த தக்காளியில் வந்து புளிப்பு சுவை நமக்கு கிடைக்கிது. இந்த தக்காளி சாப்பிட்றதுனால என்னென்ன பெனிஃபிட்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த தக்காளியில் என்ன அடங்கியிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வைட்டமின்கள் ஏ, பி, சி, தாதுக்கள் மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட்கள்லாம் நிறையவே நிறைஞ்சிருக்கு. இதெல்லாம் நிறைய இருக்குது அப்படின்றதுனால சருமத்தை பாதுகாக்கிறதுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் வயதான அறிகுறிகளை தடுக்கிறதுக்கு, அதாவது குறைக்கிறதுக்கு இந்த தக்காளி ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. முகப்பரு மற்றும் அதிகப்படியான எண்ணெய் பசை முகத்தில் வரையும் இல்லைங்களா, ஸோ அந்த எண்ணெய் பசையை போக்குறதுக்கு இந்த தக்காளி ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. மேலும் இது உடலுக்கு தேவையான ஊட்டச்சத்துக்கள்லாம் கொடுத்து உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்துறதுக்கு இந்த தக்காளி ரொம்ப உதவியாக இருக்குது. இந்த தக்காளி சாப்பிட்டா எப்படி சருமம் பாதுகாப்பாக இருக்கும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா, இந்த தக்காளியில் ஆன் இருக்க ஆன்டி ஆக்சிடென்ட்கள் என்ன பண்ணுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த சருமத்தை புற ஊதா கதிர்களிடமிருந்து பாதுகாத்து வயதான தோற்றத்தை குறைக்க உதவுகிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த தக்காளியில் இருக்க தக்காளி சாறு, அப்படி இல்லைன்னா அதை மிக்சியில் போட்டு அடித்து கூழ் இருக்கும் இல்லையா, அந்த கூழை வந்து முகத்தில் தடவினா உடனடியாக ஊட்டச்சத்துக்கள்லாம் கிடைத்து சருமம் வந்து நீரேற்றம் அடைந்து பளபளப்பாக இருக்கிறதுக்கு இந்த தக்காளி சாறு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக அமையுது. தக்காளியில் ஆல்ரெடி நமக்கு நிறைய ஊட்டச்சத்துக்கள் இருக்குது அப்படின்னு பார்த்துருக்கோம். இந்த ஊட்டச்சத்துக்கள்லாம் நமக்கு முகத்தில் வடிகிற அதிகப்படியான எண்ணெய் பசையை கட்டுப்படுத்தி முகப்பரு பிரச்சனையை குறைக்கிறதுக்கு இந்த தக்காளி ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இந்த தக்காளியில் அப்படி என்ன ஊட்டச்சத்து இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தக்காளியில் வைட்டமின் ஏ, பி, சி, அது மட்டும் இல்லாமல் பொட்டாசியம், சோடியம், மெக்னீசியம் அப்படின்ற தாதுக்கள்லாம் இந்த தக்காளியில் நிறைஞ்சிருக்கு.
இந்த தக்காளியை நம்ம எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டூ டைப்ஸாக யூஸ் பண்ணலாம். ஒன்று என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதை கூழாக அரைச்சி அப்படியே நம்ம வந்து ஸ்கின்ல வந்து அப்ளை பண்ணிக்கலாம். அப்படி அப்ளை பண்ணும்போது, அதாவது முகம், கை, காலெல்லாம் அப்ளை பண்ணும்போது இந்த சருமத்துக்கு ஊட்டமளித்து டைரெக்டாக நமக்கு வந்து அந்த ஊட்டச்சத்து வந்து கிடைக்குது. செகண்ட் ஒன் என்னென்னு பார்த்தீங்கன்னா, டெய்லி ஒன்று இல்லைன்னா ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளியை நம்ம நார்மலாக ஃபுட்டில் சேர்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இது ரொம்ப ஆரோக்கியத்துக்கு ரொம்ப நல்லது தரக்கூடியது. தக்காளியை எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்றத பற்றி பார்த்தோம். இப்போது தக்காளி எப்படி சாப்பிடலாம் அப்படின்றத பற்றி பார்க்கலாம். இப்போது ரெண்டு விதமாக சாப்பிடலாம். ஒன்று வந்து பார்த்திங்கன்னா பச்சையாகவே சாண்ட்விட்சில் வந்து நம்ம சாப்பிட முடியும். இல்லைன்னா அப்படியே முழு தக்காளியை நம்ம வெறும் வாயிலேயே சாப்பிடலாம். ரெண்டாவது நம்ம சமைக்கிறப்போ இந்த சாம்பார் இதெல்லாம் போட்டு நம்ம சமைச்சு பாயில் பண்ணி சாப்பிட்ற விதமாக ரெண்டு விதமாக சாப்பிட முடியும். இந்த தக்காளியை பச்சையாக சாப்பிடலாமா? அப்படி சாப்பிடும்போது என்ன பெனிஃபிட்ஸ் இருக்கா அப்படின்னு நீங்கள் கேட்குறீங்க. ஆமாங்க, இந்த தக்காளியை பச்சையாகவே சாப்பிடலாம். அப்படி சாப்பிடும்போது அதில் இருக்கிற வைட்டமின், தாது, நார்ச்சத்து இதெல்லாம் ஒரு நல்ல எதிர்ப்பு சக்தியாக நம்ம உடம்புக்கு வந்து அமைகிறது. அது மட்டும் இல்லாமல் ஆரோக்கியத்தை மேம்படுத்தவும் இரத்த சர்க்கரை அளவை கட்டுப்படுத்தவும் இந்த பச்சை தக்காளி ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. பச்சை தக்காளியை அப்படியே சாப்பிடும்போது இதில் இருக்கிற வைட்டமின் சி நோய் எதிர்ப்பு மண்டலத்தை வலுப்படுத்துறதுக்கு உதவுகிறது. இந்த தக்காளியில் இருக்க நார்ச்சத்து செரிமான ஆரோக்கியத்திற்கு ரொம்ப நல்லது. அது மட்டும் இல்லாமல் இரத்த சர்க்கரை அளவை சீராக வைத்திருக்கிறதுக்கு இந்த பச்சை தக்காளி உதவுகிறது. பச்சை தக்காளியில் இருக்க பொட்டாசியம் இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்துறதுக்கு உதவுகிறது. இது வந்து இதய ஆரோக்கியத்திற்கு ரொம்ப நன்மையை பயக்குகிறது. இதில் இருக்க வைட்டமின் கே எலும்புகளின் ஆரோக்கியத்திற்கு ரொம்ப முக்கியமாக அமைகிறது. எந்த ஒரு உணவையும் அதிகமாக எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா பக்க விளைவுகளை ஏற்படுத்துறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. அதனால் பச்சை தக்காளியை மிதமான அளவில் சாப்பிட்றது ரொம்ப நல்லது. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஏதாவது உடல்நல பிரச்சனைகள் இருந்தால் இந்த பச்சை தக்காளி சாப்பிடும்போது உங்களுடைய டாக்டர் கன்சல்ட் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் சாப்பிட்றது ரொம்ப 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 உடம்புக்கு நல்லதாக அமைகிறது. எந்த ஒரு பொருளாக இருந்தால் அதுக்கு நன்மைன்னு ஒரு பக்கம் இருந்துச்சுன்னா தீமைன்னு மறுபக்கமும் இருக்கும். அதே மாதிரி தான் இந்த தக்காளியுடைய நன்மைகள் பார்த்தோம். இதனுடைய தீமைகள் என்ன, யார் யாரெல்லாம் சாப்பிடக்கூடாது அப்படின்றத பற்றி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ நெக்ஸ்ட் வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இதை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் தக்காளியில் என்ன பெனிஃபிட்ஸ் இருக்குது அப்படின்னு பார்த்து தெரிஞ்சுக்கட்டும். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். டாடா, பாய்.